ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்கார். ராஜாவும் மந்திரியும் போயிட்டு இருக்காங்க. ராஜா கண்ணில் பார்த்தீங்கன்னா வேலி ஓரத்தில் வெள்ளரிக்காய் தெரியுது. அப்போது அந்த ராஜா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மந்திரியை கூப்பிட்டு, இதை பாருங்க மந்திரி, அங்கே வந்து வெள்ளரிக்காய் இருக்குது, போய் பறிச்சுட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. மந்திரியும் ராஜா சொன்னதை கேட்டு போகிறாரு பறிச்சுக்கிட்டு. பறிக்கலான்னு போகிறப்போ அது பக்கத்தில் ஒருத்தர் கண்ணு தெரியாத நபர் உக்காந்துருக்காரு. அவர் சொல்கிறாரு, இது வந்து வெள்ளரிக்காய் இல்லை, இது வந்து குமிட்டிக்காய் அப்படின்னு. இல்லை ராஜா சொல்கிறாரு, இல்லை இது வெள்ளரிக்காய் தான், நீ எப்படி மாற்றி சொல்கிற அப்படின்னு. இல்லை அவர் குருடர் சொல்கிறாரு, இதை சாப்பிட்டாக்கா வாந்தி பேதி தான் வரும், அதனால் இதை சாப்பிடக்கூடாது, இது வெள்ளரிக்காய் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது அந்த ராஜா வந்து மந்திரியை கூப்பிட்டு, மந்திரியாரே, இவன் சொல்கிறத குருடனை சொல்கிறத எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் அந்த காயை நீங்கள் பிச்சு சாப்பிடுங்க, அது என்ன செய்யுதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அதே போல் மந்திரியாரும் பிச்சு சாப்பிட்ட உடனே அவருக்கு திரும்ப வாந்தி மயக்கம் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப சிக்கலாகுது. இப்போது அந்த குருடங்கிட்டே கேட்குறாங்க, இதுக்கு ஏதாவது மாற்று மருந்து இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த குருடர் சொல்கிறாரு, அதுக்கு பக்கத்துலேயே பாருங்க ஒரு கையகலம் ஒரு இலை இருக்கும், அந்த இலையை நீங்கள் பிச்சு கசக்கி அவரை குடிக்க வச்சிங்கன்னா அந்த வாந்தி கொஞ்சம் நிற்கும் அப்படின்னு குருடன் சொன்ன உடனே ராஜாவும் அதே போல் அந்த இலையை பிச்சு கசக்கி அந்த மந்திரியோட வாயில ஊற்றினோடனே அவருக்கு வந்து அந்த வாந்தி பிரச்சனை சரியாகுது. நீ தான் கண்ணு தெரியாத ஆளாச்சே, உனக்கு எப்படி இதை பற்றியெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒரு பிரச்சனை கொடுத்தா அதுக்கான தீர்வும் பக்கத்துலேயே கடவுள் கொடுத்துருப்பார் இல்லையா, அதை வச்சு தான் நான் சொன்னேன் அப்படின்னு அந்த கண்ணு தெரியாத நபர் சொல்லியிருக்கார். இப்போ இந்த ராஜா சந்தோஷம் அடைஞ்சு, சரி இந்த ஒரு டோக்கன், என்னோட அரண்மனையில் ஒரு வாசலில் வந்து நீ போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கோ, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ ராஜாவும் மந்திரியும் அரண்மனைக்கு போகிறாங்க. இப்போ ஒரு வைர வியாபாரி வராரு. அந்த வைர வியாபாரி வந்து என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னோட வைரவங்களெல்லாம் நான் உங்ககிட்ட விற்கிறதுக்காக வந்திருக்கேன், எனதெல்லாம் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட வைர வியாபாரி பேரம் பேசுறாரு. இப்போ இது ஒரிஜினலா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால என்ன பண்றாருன்னா, கூப்பிடு அந்த குருடனை, அந்த கண்ணு தெரியாத நபர் இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிடு அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட சொன்னேன். மந்திரியும் கூப்பிடுறாரு. மந்திரியை கூப்பிட்ட உடனே மந்திரிக்கு ஒரே பயம், எங்கடா நம்மளை திரும்பவும் அந்த குமிட்டிக்காயை சாப்பிட வச்சு வாந்தி அடிக்க வச்ச மாதிரி இந்த வைரத்தைக்கான முழுங்கி தொலைக்க சொல்லிடுவாரோ அப்படின்னு பயமா இருக்கு. உடனே ராஜா சொல்றாரு, நீ எதுவும் செய்ய வேணாம், அந்த குருடனை போய் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அவரையும் கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. அவங்கள கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா, என்ன காரணத்துக்காக வர சொன்னீங்க ராஜாவே அப்படின்னு கேட்கும்போது, இந்த வைர வியாபாரி வைரம் வச்சிருக்காரு, இதை வந்து ஒரிஜினலா போலியான்னு நீங்க எனக்கு சொல்லணும் அப்படின்னு ராஜா கூப்பிட்டு கேட்குறாரு. அந்த குருடன் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கையில் இருக்கிற வைரத்தை எல்லாம் வாங்கி நல்லா மத்தியான வெயில் நேரத்தில் கொண்டு போய் வெயிலில் வைக்கிறாரு. வெயிலில் வச்ச உடனே அதை ரெண்டு பங்காக பிரிக்கிறாரு. இந்த கையில் கொஞ்சமும் இந்த கையிலையும் கொஞ்சமும் பிரிக்கிறாரு. அப்போ ராஜா கிட்ட சொல்றாரு, ராஜாவே இங்கே இருக்கிறது எல்லாமே வைரம், இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து கண்ணாடி தூள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போ அந்த வைர வியாபாரி, ராஜாவே தெரியாம தவறு நடந்துச்சு, மன்னிச்சுக்கோங்க, இதுக்கு எனக்கு காசே வேணாம், நீங்க ஃப்ரீயாவே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட அந்த வைரத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ அந்த ராஜா கேட்கிறாரு, எப்படி நீ இதை வித்தியாசத்தை கண்டுபிடிச்ச, இது வைரம் இது கல் அப்படிங்கிற வேறுபாடு உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ராஜாவே வெயில்ல வச்சாக்கா வைரம் சூடு ஏறாது, அதே சமயம் கண்ணாடி தூள் வெயில்ல வச்சா சூடு ஏறும், இதை தொட்டு பார்த்து தான் நான் வந்து இதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப அருமை, நீ ரொம்ப புத்திசாலி, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இந்தா சாப்பாடுக்கான டோக்கன், இன்னொரு கோட்டையோட வாசல்ல போய் நீ சாப்பாடு சாப்பிடுக்கோ, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். சரி, மறுபடியும் கொஞ்ச நாள் ஆகுது. கொஞ்ச நாள் ஆன உடனே ராஜாவோட மகனுக்கு, இளவரசருக்கு கல்யாணம் பண்றதுக்கான ஒரு சூழல் வருது. அப்போ பொண்ணு பார்க்கணும். பக்கத்து நாட்டில் இருக்கிற இளவரசிகள் எல்லாமே எல்லா நாட்டு ராஜாக்களும் வந்து என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, எங்க மருமகளை என் பொண்ணை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ராஜாவுக்கு வந்து தன்னோட பையனுக்கு எந்த பொண்ணை முடிவு பண்ணலாம், செலக்ட் பண்ணலாங்கிறதுல குழப்பம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே, சரி அவனையே வர சொல்லு, அந்த குருடனையே வர சொல்லு, அவன்கிட்டயே ஆலோசனை கேட்கலாம் அப்படின்றாங்க. அதே போல அவரும் வர்றாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய என்னோட பையனுக்கு வந்து வரன் வருது, நான் எந்த மாதிரி ராஜாவோட பொண்ணை என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நீ ஒரு நல்ல ஆலோசனை சொல்லுப்பா அப்படின்னு அந்த குருடங்கிட்ட ராஜா கேட்கிறாரு. அந்த குருடனும் சொல்றாரு, ராஜாவே உங்களோட அரண்மனையை விட்டு ஒரு பக்கத்து அரண்மனையை விட்டு அடுத்த ராஜா கிட்ட, அதாவது உங்களை ஒட்டி இருக்கிற ராஜாவோட வீட்டில் பொண்ணு கட்டாம அடுத்து உள்ள ராஜா வீட்டில் வந்து நீங்க பொண்ணு கட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக நீ அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, நீங்க பக்கத்துல இருக்கிற ராஜாவையே நீங்க அதாவது பொண்ணையே நீங்க கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கும் அவருக்கும் வந்து வாக்கியா வரப்பு தகராறு மாதிரி எல்லை பிரச்சனை வரும். இதே இடையில நீங்க அந்த பக்கம் தள்ளி போறப்போ உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வராது. நீங்க அந்த கடைசியில இருப்பீங்க, இவங்க இந்த கடைசியில இருப்பாங்க, நடுவுல இருக்கிற ராஜா அமைதியா இருப்பாரு. அதனால உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கும், நிம்மதியா இருக்கலாம். அதனால நீங்க அந்த வீட்டுல இருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க உங்க பையனுக்கு அப்படின்னு சொன்னோடனே, மிக சிறப்பா சொன்னப்பா, ரொம்ப சந்தோஷம், இந்த சாப்பாடுக்கான டோக்கன், நீ போய் சாப்பிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு மூணாவது வாசல்ல இருக்கிற சாப்பாடு பகுதிக்கு அவர் அனுப்புறாரு.
சரி, இதுவும் முடிஞ்சது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவை கூப்பிடுறாரு ரகசிய அறைக்கு. அதாவது ரொம்ப ரகசியம் பேசுவாங்க இல்லையா, அந்த அறைக்கு வர சொல்லி, உங்கள்கிட்ட நான் பர்சனலாக கொஞ்சம் பேசணும், யாரும் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் உன்னை இங்கே வர சொன்னேன் அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. அதுக்கு வந்து இந்த குருடன் கேட்குறாரு, சொல்லுங்க ராஜாவே அப்படின்னு. என்னை வந்து பிச்சைக்காரனுக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே மக்கள் எல்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா பொய்யா, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அந்த குருடன் அமைதியாகவே இருக்காரு, இந்த கேள்விக்கு பதிலே சொல்லலை, ரொம்ப சைலண்டாக இருக்காரு. திரும்பவும் ராஜா கேட்குறாரு, என்ன பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன்னு சொல்கிறாங்க, இது என்ன விதத்தில் அர்த்தம், எனக்கு இது என்ன புரிய மாட்டேங்குது அப்படின்னு ராஜா சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குருடன் வந்து அதுக்கு பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அது உண்மைதான் ராஜாவே, நீங்கள் பிச்சைக்காரனுக்கு பிறந்தவர் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, நான் முதல் தடவையாக உங்களை பார்க்க வந்தப்போ அது வெள்ளரி பிஞ்சு இல்லை குமிட்டிக்காதான் அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்கள் வந்து எனக்கு ஒரு கையில் இருக்கிற மோதிரத்தை கழட்டி வெரி குட், நீ சொன்னதுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாராட்டியிருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் பாராட்டவே இல்லை, எனக்கு சாப்பாடு டோக்கன் தான் கொடுத்தீங்க. அதே மாதிரி நான் வந்து விலை உயர்ந்த ஒரு வைரங்களை வந்து நான் உங்களுக்கு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுவே நல்ல ராஜாவாக இருந்தால் அவரோட கழுத்தில் கழட்டி இருந்த செயினை கழட்டி எனக்கு போட்டு விட்டு நல்லா சந்தோஷமாக இருன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எனக்கு அப்பையும் சாப்பாடு தான் கொடுத்தீங்க. அதே போல் உங்கள் பையனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு நாட்டையே நான் உங்களுக்காக உங்கள் கைவசம் வர்றதுக்கான ஐடியா சொன்னேன். அப்பையும் நீங்கள் வந்து என்னை பாராட்டாமல் சாப்பாடு தான் கொடுத்தீங்க. ஆக மொத்தம் உங்களோட எண்ணங்கள் சிந்தனை எல்லாமே வந்து சாப்பாடை சார்ந்தே தான் இருக்கே தவிர ஒரு மன்னர் மெச்சூரிட்டியானது இல்லை. அதனால தான் உங்களுக்கு இந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு அந்த குருடர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வார்த்தையை கேட்ட மன்னர் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதோட இந்த கதை முடியுது. மீண்டும் இதே போல ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.